கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை போறாங்க உங்களை நல்ல மனிதனா அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த ஒன்றரை வருஷத்தை பதினெட்டு மாசத்தை பக்கவா பயன்படுத்திக்கோங்க வணக்கம் என் இருக்கே நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தம் ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு கேது பயிற்சி ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க இதுல வந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி பயிற்சி ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம்

இந்த பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும் நடக்க போதுங்க ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்ப ராகு கேது பயிற்சி புதன் பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட கெட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னூறு சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல எனக்கா பொதுவாவே கெட்டை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ஏற்றம் இல்லாமல் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே பாக்குறாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க முதல் முக்கிய காரணம் சனி பகவானா இருக்க முடியும் அவர் நல்லா இல்ல அப்படின்னாக்கா ஏதோ சும்மா வாழ்க்கை மட்டும் ஓடிட்டே இருக்குங்க எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது அப்படித்தான் உங்களுடைய பன்னிரண்டு வருஷம் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல கடைசியில ஏழரை சனி பகவான் வந்தாரோ அதுல இருந்து அவர் விலைக்கு போகும்போது கொஞ்ச நாள் நல்லா இருந்திருக்கணும் அதுக்கு பிறகு திரும்பவும் சொல்லிட்டு நான்காவது இடத்துக்கு வந்து அமர்ந்தாரு இந்த ராகு பகவான் நல்ல விஷயங்களை தரும் இடத்துல இல்லங்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல என்ன பண்றது நிறைய விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஆனா கிடைச்சிருக்காது அந்த அளவுக்கு இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வந்த நான்கு ராசிக்காரர்களில் இவர்களும் மிக மிக முக்கியமானவங்க அந்த அளவுக்கு வெச்சு செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லாங்க கூடவே ராகு பகவானும் சப்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து இருப்பாரு இப்போ அந்த நிலைமை எல்லாமே மாறும்ங்க முக்கியமா ராகு பகவான் இப்ப மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துக்கு போறாருங்க லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துலயுமே லாபம் தாங்க செய்யும் தொழில லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த கெட்ட நட்சத்திரக்காரர்கள் அறிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டால் சரி இறுதி முடிவு உங்கள் தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்க அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு மொத்தங்களுக்கு உதவி செய்றீங்களோ இல்லையோ தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த விருஷக ராசிக்காரங்களாம் யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க அந்த அளவுக்கு அடுத்தவரை வரை நேசிக்க அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசி இருக்கலாம் இனிமேல் மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அக்கறையோட யாரை பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானகாரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க பேசுற பேச்சுல ஏற்கனவே சனி பகவான் அதாஷிரமத்துல இருந்து விலகி பஞ்சம ஸ்தானத்துக்கு போயிட்டாரு தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும் வேலை சூப்பரா இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்தில் கிளியர் ஆகும் அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் நிறைய பேர் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீண்ட நாட்களாகவே பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க நிறைய கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க அந்த கணக்குகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாச்சோ இல்லையோ இப்போ இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீட் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க அதற்கேற்றபடிதான் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கு பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை போறாங்க இந்த ராகு பகவான் உச்சம் இப்ப ஏற்பட்ட உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த நட்சத்திரத்துக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ இந்த ராசியில வர கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே மே மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா இந்த வருடம் உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பண புழக்கத்தை அழிக்கக்கூடிய குரு பகவான் பார்வைகள் பணம் வரதா இருக்கட்டும் குழந்தை பாக்கியம் திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும் காதல்ல முன்னேறதா இருக்கட்டும் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானோ கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை போறாங்க முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயும் எல்லாத்திலுமே வெற்றிங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்

அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்குங்க சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டு நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இதுவரைக்கும் முடியல இப்போ இப்ப முடியநாட்டில் இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இங்க இருந்து அங்க சரி அவங்களுக்காக நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அத பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை இப்ப மாறியே தீருங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதி கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது ஏராளம் இனிமே அது கொஞ்சம் குறையுங்க தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலையும் செய்யற தொழிலையும் நண்பர்கள் இடத்திலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்களை உறவாடி கெடுத்தவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு முக்கியமா நிறைய பேர் பண்ணி குருஜி இந்த மாதிரி ஜாதக நோட் எதுவுமே இல்ல பிறந்த நேரம் தெரியல எனக்கு பேர் ராசி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க நம்மளுடையது சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி அறிவியல் பூர்வமா ஜாதகத்தை ஆராய்ந்து செய்து பார்க்கும் ஒரு இடம் எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு டீடைல் கொடுங்க நானும் ஏதோ

விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அதனால மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க போன விஷயத்தை கடந்த காலகட்டத்தில் நடந்த கசப்பான அனுபவங்களை நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க இந்த கில்டி கான்சியஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கும் எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் தூக்கி போட்டு போயிட்டே இருங்க கோவித்த ஃப்ளோ உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சாரளமா பணம் புழங்கும் இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாகவே நீங்க ஒரு வார்த்தை கொடுத்தீங்க

பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு என்ன ஒண்ணு ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாவே இருந்திருப்பீங்க நீங்களே ஃபீல் பண்ணி பாக்கலாம் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருத்துருன்னு இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க தூக்கம் எக்க அச்சகமா வந்திருக்கோம் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும் இல்லனா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம் அதனாலயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும் நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கும் பொதுவாக சாப்டா தான் இருப்பாங்க ஆனா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குங்க சிலர் எதுக்கெடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்திருப்போம் இப்போ எல்லாமே மாறுங்க ராகு கேது பகவான்கள் மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட் ஆன இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் உங்களுக்கு தான் இருக்காரு இது நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் வரப்போற பயிற்சியில குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைண்ட்ஸே என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்க சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகைய உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யாருக்கிட்டயுமே எதுவுமே போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏ வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய போக்கஸ் இருக்கணும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்ப்பு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்